காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று தொன்னூற்றி ஏழு. கால தேசாதிகளின் பாதிப்பு. இன்னொரு விசித்திரம், ஆனந்தத்தை தருவது என்பதால் ஒன்றிலே ஆசை ஏற்படுவதாக பார்த்தோம். ஆனால் இந்த போக்கிய வஸ்து அதன் அனுபோகத்தில் ஏதோ ஒரு அளவில் அலுத்து போவது மட்டுமில்லாமல் கால தேச சந்தர்ப்பாதிகளிலும் ஒவ்வொரு சமயத்தில் வேண்டாததாகிவிடுகிறது. இப்போது ஆனந்தம் தருகிற ஒன்று எப்போதும் ஆனந்தம் தருவதில்லை. எத்தனை ருச்சியான ஆகாரமானாலும், நமக்கு ரொம்பவும் பிடித்தமான உணவு பதார்த்தமானாலும் கொஞ்சம் ஜுவரம் வந்துவிட்டால் வைக்க வழங்குகிறதா? வேண்டும் வேண்டும் என்று எந்த பதார்த்தத்தை தேடி போய் சாப்பிடுவோமோ அதையே இப்போது வேண்டவே வேண்டாம் என்கிறோம். தேடி தேடி போய் எது எதுகளை பார்ப்போமோ அவற்றையே கண்வலி வந்தால் பார்க்காமல் கண்ணை மூடிக்கொள்கிறோம். உசந்த காஷ்மீர் சால்வைதான் எத்தனை ஹிதமாய் இருக்கிறது என்று மார்கழி மாசம் எடுத்து போர்த்தி கொண்டோம். சித்திரை பிறக்கிறது, அதே சால்வைதான், அது ஹிதம் தருகிறதா? மேலே பட்டாலே நெருப்பாட்டம் இருக்கிறது. முதல் காரியமாக பெட்டியிலே போட்டு மூடுகிறோம். வேடிக்கையாக ஒன்று சொல்வார்கள், பிரிட்டிஷ் துரைத்தனத்தார் காலத்தில் கிஸ்தி நோட்டீஸ்கள் வருமாம் நில சொந்தக்காரனுக்கு. இப்படி தீட்டிவிட்டானே என்று கோபம் கோபமாக வருமாம். இந்த காலத்தில் ஒரு தினசில் உத்தியோகஸ்தர்களை சரிக்கட்டி வரிகிரி எதுவானாலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதாக சொல்கிறார்கள். அந்த காலத்தில் இந்த தினுசு அவ்வளவாக நடைமுறையில் இல்லை. அடியோடு இல்லாமல் இல்லை, ஆனால் இப்போது தாண்டவம் பண்ணுகிற அளவுக்கு அப்போது இல்லை. இப்போது மாதிரி எடுத்ததற்கெல்லாம் ரிட்டும் அப்போது போட முடியாது. ஆனதால் அந்த நில சுவான்கள் மூக்கால் அழுது கொண்டே கிஸ்தியை கட்டிவிடுவார்களாம். மனசிலே மட்டும் வரி போட்ட ஆபீசரை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொள்வார்களாம். தனுர்மாச பஜனை முடிந்து ராதா கல்யாணம் நடக்கும். நிலக்காரர்கள் அதற்கு அந்த உத்தியோகஸ்தரை மரியாதை பண்ணி கூப்பிடுவார்கள். அவரும் வருவார். ராதா கல்யாண முகூர்த்தம் முடிந்து நன்றாக போஜனமும் பண்ணி வைத்து சந்தன தாம்பூலம் கொடுத்து உத்தியோகஸ்தரை ரொம்பவும் மரியாதையுடன் அனுப்பி வைக்கிற கட்டம் வரும். நன்னா சந்தனம் பூசிக்கோங்கோ பூசிக்கோங்கோ என்று அவரிடம் கேட்டுக்கொள்வார்கள். நல்ல குளிர் மாசம், அவர் எவ்வளவு பூசிக்கொள்வார்? ஏதோ கையில் கழுத்தில் கொஞ்சம் தடவிக்கொள்வார். வரி கட்டிவிட்டு மனசுக்குள் சாத்திரமாய் இருப்பவர்கள் பழி வாங்குவதற்கு இதிலேதான் ஆயுதத்தை ஒளித்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். வெளியிலே மரியாதை குறையாமல் ரொம்பவும் அன்பு சுவாதீனமாக, யார்டா அங்கே சார் ஷர்ட்டை கழட்டுடா, ராதாகிருஷ்ண பிரசாதமா உடம்பெல்லாம் சந்தனம் தடவலாம் என்று சொல்லி அப்படியே அவர் உடம்பெல்லாம் பேலா சந்தனத்தையும் கொட்டி சொத சொதவென்று தேய்த்து விடுவார்களாம். பக்கத்துக்கு ஒருத்தராக கூப்பிட்டு நிறுத்தி பெரிய பெரிய விசிறிகளை அவர்களிடம் கொடுத்து சாருக்கு நன்னா விசிறுங்கோடா என்பார்களாம். இந்த பலவந்த உபச்சாரத்தில் அதிகாரி உடம்பெல்லாம் விடவிட என்று நடுங்கிக் கொண்டு தவியாய் தவித்து ஊரை விட்டே மாற்றல் கேட்டுக்கொண்டு ஓடி போய்விடுவாராம். ஆயுதமாக ஹிம்சித்த இந்த சந்தனமும் விசிறியும் சித்திரை வைகாசியில் சைத்தியோபச்சாரம் என்பதாக எத்தனை ஆனந்தம் தந்திருக்கின்றன.